அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். திரிகோணாதிபதிகள் ஐந்து ஒன்பதுக்கு உடையவர்கள், கேந்திராதிபதிகள் நான்கு ஏழு பத்துக்கு உடையவர்கள். உங்கள் முயற்சியால் அடையப்படுவது அனைத்தும் கேந்திரங்கள். நான்கு சொத்து சேர்க்கை, வித்தை, படித்தல், இவையெல்லாம் நான்காம் இடத்திற்கு உடையது. இவையெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு உழைத்து பெற வேண்டியது. ஏழாம் இடம் உறவுகள், மனைவி ஸ்தானம் அதுதான், கணவன் ஸ்தானம் அதுதான். நீங்கள் பார்த்து விசாரித்து அதன் பின் தேர்ந்தெடுப்பது இல்லற துணையை உங்கள் கைவசம். பத்தாம் இடம் வேலை. ஒரு வேலையை கற்றல், கவனமாக கற்றல், அதில் சிறப்பு பெறுதல், உங்கள் முயற்சிக்கு பெரும் பங்கு இருக்கிறது இந்த விஷயத்தில். எனவே இவையெல்லாம் கேந்திரங்கள். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகளை சொல்லும், பொதுவாக பல விஷயங்களை சொல்லும், புகழ், அன்பு பலவற்றை சொல்லும். இதில் புத்திரஸ்தானம் என்று சொல்வார்கள். இது போன்ற குழந்தை எனக்கு பிறக்க வேண்டும் என்று நினைத்து நீங்கள் பெற முடியுமா? முடியாது. அவன் பார்க்க வேண்டும். அதேபோல் இன்னாருக்கு மகனாக நான் பிறக்க வேண்டும், உங்கள் முடிவா? இல்லை, தெய்வ சித்தம். இவை ரெண்டும் திரிகோணங்கள். இப்படிப்பட்ட திரிகோணங்கள் லக்கணம் முதல் பனிரெண்டு வீட்டை பார்த்தால் எப்படி இருக்கும்? லக்கணத்தை பார்த்தால் நல்லது தெரியும். எப் எந்த வகையில் எப்படிப்பட்ட நன்மை, அதுதான் முக்கியம். நாம் படித்திருக்கிறோம் சின்ன வயதில் ஒருவன் மிகவும் கஷ்டப்படுகிறான், ஆண்டியை போல் ஒரு பிச்சைக்காரன். அந்த நாட்டு மன்னருக்கு வாரிசு இல்லை. யானையின் தும்பிக்கையில் மாலையை கொடுத்து யார் கழுத்தில் போடுகிறதோ அவன்தான் ராஜா. இது அந்த நாட்டின் சட்டம். இவனுக்கு போட்டது யானை, இவன் ராஜாவானான். நேற்று வரை பிச்சைக்காரன், யானை மாலை போட்டதால் இன்று முதல் அரசன். இது இதை போல் லக்கணத்தை ஐந்து ஒன்பது கூடையவர்கள் பார்த்தால் நடக்கும். சரி, இரண்டாம் வீட்டை பார்த்தால் இது பணத்துக்கு உரிய ஸ்தானம். கல்வி, பணம், வாக்கு இவைகளுக்கு உரிய ஸ்தானம். சறுக்கல் இல்லாம் வெற்றியால் கோடீஸ்வரன் ஆவான். முப்பது வருடங்கள் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருடங்கள் கெட்டவனும் இல்லை என்றெல்லாம் ஒரு பழமொழி உண்டு. எல்லோருக்கும் பொருந்தாது. சமகாலத்தில் ஒரு சில துறைகளில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கோலோச்சுகின்ற நபர்களை நாம் பார்க்கிறோம். எப்படி சாத்தியம்? முப்பது வருடத்திற்கு ஒரு முறை மாறும் என்று சொன்னால் ஐம்பது வருடம் நன்றாக இருக்கின்றார்களே, எப்படி? அதெல்லாம் முடிந்து போனாங்க, விட்டுவிடுங்கள். அப்படி கிடையாது. சறுக்கல் இல்லா ஒரு வெற்றி, அதனால் இவன் கோடீஸ்வரன். மூன்றாம் இடத்தை பார்த்தால் முயற்சி சித்தியாகும். தான் என்ன நினைத்தானோ அதை நடத்தி முடிப்பான். இவனுக்கு உதவிட இவன் உடன் பிறக்காதவர்கள் கூட சொந்த தம்பி போல் உதவுவார்கள். வீரம் வீரியம் அதிகம். சரி, நான்காம் இடத்தை பார்த்தால் சொத்து சுக சேர்க்கை அமோகமாக இருக்கும். வித்தையில் கெட்டிக்காரன். அதைவிட இவன் காட்டும் வித்தை அரங்கேறும். அன்பர்களே, நான்காம் இடத்தை பார்த்தால் இது. இனி ஐந்து ஆறு மற்ற இடங்களை நாளைய தினம் பார்ப்போம். இப்போது பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு நீங்கள் எடுத்த ஒரு காரியத்தை நல்லபடியாக முடிக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு உண்டு, மரியாதை கிடைக்கும், வாழ்த்துக்களை பெறுவீர்கள். மறுபாதி வீண் செலவீனங்களுக்கு உட்படுவீர்கள். கொஞ்சம் கவனம் தேவை.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், அதைவிட வீண் மனக்கசப்பு. மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, புகழ் உண்டு, கௌரவம் வரும். முக்கியமானவர் இவர் என்று உங்களை பெரியவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். இன்றைய தினம் செய்யப்பட வேண்டிய ஒரு வேலையை திறமையாக நீங்கள் செய்து முடித்ததால் இவையெல்லாம் ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்களே, எதிர்பாரா கஷ்டம் ஒன்று வந்து அந்த கஷ்டத்தை இதன் வழி போக்கலாம் என்று நீங்கள் முடிவெடுத்து அதன் வழி நடந்து உங்கள் எண்ணம் போலவே நீங்கள் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, ஒன்றை பெற வேண்டும் என்று சொன்னால் ஒன்றை இழக்க வேண்டும். ஒரு சில விஷயங்கள் இந்த தத்துவம் செல்லுபடி ஆகும். இன்றைய தினம் இது போன்ற செல்லுபடியாகின்ற இது போன்ற ஒரு விஷயம் உங்களுக்கும் நடக்க இருக்கிறது. ஒன்றை இழந்து வேறொன்றை பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று நன்கு மதிக்கப்படுவீர்கள், மதிப்புக்கு உரியவர்களால். அதுதானே கஷ்டம். எல்லோரிடமும் மதிப்பு பெறுவது என்பது எளிது. கற்றோரிடம் அந்த பெருமையை பெறுவது மிக மிக கஷ்டம். அந்த கஷ்டமான காரியத்தில் இன்று நீங்கள் வெற்றி அடைகின்றீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி செயல்பாடு அனைத்தும் வந்துவிட்ட கஷ்டத்தை போக்குவதற்காக இருக்கும். அதில் வெற்றியும் உண்டு.
தனுசு ராசி அன்பர்களே, சும்மா சொல்லக்கூடாது உங்களை பற்றி. எந்த வார்த்தையை பேசினால் வெற்றி கிடைக்குமோ அந்த வார்த்தையை துல்லியமாக சரியாக நேரம் பார்த்து சொல்லி தவிர்க்க முடியா வெற்றியை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். உடன் வந்தவர்கள் மலைத்து போவார்கள். அருமையான நாள் இந்த நாள் உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, வித்தையும் பெரியவர்களுடைய அனுகூலமும் இன்று உங்களுக்கு நிரம்ப உண்டு. இந்த நாள் இதுவரை நீங்கள் இருந்து வந்த ஒரு நிலையை விட ஒரு படி நிச்சயம் உயர்வீர்கள். கும்பராசி அன்பர்களே, நாளைய தினம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எப்படி நடப்பது, என்ன செய்வது என்பதில் ஒரு தெளிவும் சரியான திட்டமிடலும் இன்று உங்களால் மேற்கொள்ளப்படும். நல்ல நாள். அஸ்திவாரம் அமைக்கும் நாள். மீனராசி அன்பர்களே, பேச்சு மற்றும் நடத்தை இந்த இரண்டிலும் வெகு வெகு கண்ணியம் தெரிகிறது இன்று. இதனால் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் கூட, உயர் அதிகாரிகள் கூட உங்களை கும்பிடுகின்ற அளவுக்கு இருக்கும். அற்புதமான நாள் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.